அனைவருக்கும் வணக்கம். வராஹி அம்மன் கூறிய ஆஷாட நவராத்திரி அன்று ஒன்பது நாட்கள் முடிவதற்குள்ள இந்த ஒரு தீபத்தை நீங்கள் என்றாவது ஒரு நாள் ஏற்றினால் போதும், உங்களுடைய கடன் பிரச்சனை, உங்களுடைய வீட்டில் இருக்கிற பிரச்சனை எல்லாமே தீர ஆரம்பிக்கும். முக்கியமாக செல்வம் பெருக ஆரம்பிக்கும். எந்த தீபம் நம்ம ஏற்ற வேண்டும், ஆஷாட நவராத்திரி என்னைக்கு வருது அப்படிங்கிறது பார்க்கலாம். ஏற்கனவே நான் நிறைய பதிவுகள் கொடுத்துருக்கேன். ஒருவேளை அந்த பதிவு பார்க்காதவங்களுக்கு இது உபயோகமாக இருக்கும். ஆஷாட நவராத்திரி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாம் தேதி ஆரம்பிக்குது. ஜூன் மாதம் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து ஜூலை மாதம் நாலாம் தேதி வரை ஒன்பது நாள் நவராத்திரியை கொண்டாடுவாங்க. இந்த ஒன்பது நாட்கள் பார்த்தீங்கன்னா வராகியம்மனுக்கு எளிமையான முறையில் உங்களால் எப்படி வழிபாடு வழிபாடு செய்ய முடியுமோ அப்படி வழிபாடு செய்து கொள்ளலாம். இப்போ நிறைய பேர் வந்து சிலை அம்மனுக்கு வந்து கலசம் வைத்து வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறீங்க. நிறைய பேர் வந்து படம் வச்சுருக்கிறீங்க. நிறைய பேர் எதுவுமே இல்லை, நான் விளக்கு மட்டும் வைத்து வழிபாடு செய்யலாமா அப்படிங்கிறத கேட்டிருக்கிறீங்க. தாராளமாக வராகியம்மனை பொறுத்தவரையும் நம்மளுடைய மனசு என்ன சொல்லுதோ அதுபடி நீங்கள் செய்துக்கோங்க. இப்போது நீங்கள் விளக்கு மட்டும் வைத்து எப்படி வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னா, வராகியன்னைக்குன்னு ஒரு அகல் தீபம் ஒன்று கொஞ்சம் பெரியதாக வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அதில் நல்லெண்ணெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. அதாவது இருபத்தாறாம் தேதி பிரம்ம முகூர்த்த நேரத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நாலாம் தேதி மாலை ஒன்பது நாட்கள் நிறைவாகுது. இப்போ காலை மாலை இரண்டு வேளையும் விளக்கேற்றினால் ரொம்ப சிறப்பு. முடியாத பட்சத்தில் மட்டும் மாலை நேரம் கட்டாயமாக பூஜை பண்ணுங்க. ஏன்னா நவராத்திரினாலே மாலை நேர வழிபாடு தான். இப்போ காலை பார்த்தீங்கன்னா முடிய முடியும் அப்படி இருப்பவர்கள் எல்லாருமே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் வந்து பூஜைகள் செய்யலாம். செய்வது ரொம்ப நல்லது. காலை மாலை இருவேளையும் வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா நமக்கு இன்னமும் நல்ல பலன் கிடைக்கும். முடியாதவர்கள் மாலை மட்டும் நீங்கள் விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. இப்போ கலசம் வைக்கிறீங்க அப்படின்னா காலை மாலை காலை மாலை ரெண்டு வேளையும் நீங்கள் விளக்கேற்றி வைத்து நெய்வேத்தியம் பண்ணி வழிபாடு செய்யணும். விளக்கு ஏற்றினாலும் நெய்வேத்தியம் பண்ணணும். உங்களால் முடிந்தது கல்கண்டு கூட நீங்கள் வைக்கலாம். தினமும் பால் வைக்கலாம். உங்களால் என்னென்ன முடியுதோ அதை நீங்கள் வந்து நெய்வேத்தியம் பண்ணி வைத்து வழிபாடு செய்யலாம். அவங்களுடைய பன்னிரெண்டு நாமம் வழிகள்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, நாமங்கள் சொல்லலாம். காயத்ரி மந்திரம், மூல மந்திரம், இல்லை ஓம் வராகி நமக அப்படிங்கிற மந்திரத்தை கூட நம்ம சொல்லலாம். நிறையா இருக்குது வராகியம்மனுக்கு மந்திரங்கள் நிறையா இருக்குது. நமக்கு என்ன தெரியுதோ அதை நம்ம சொல்லி வழிபாடு செய்து கொள்ளலாம். இப்போது பார்த்தீங்கன்னா கலசம் வைத்து வழிபாடு செய்பவர்களும் சரி, இல்லை நான் வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்களும் சரி, இல்லை நார்மலாக பூஜை செய்பவர்களும் சரி, வராகி அன்னைக்குன்னு சிறப்பாக நீங்கள் ஒன்பது நாட்கள் கொண்டாடுறீங்க அப்படின்னா அந்த ஒன்பது நாளும் பார்த்தீங்கன்னா அசைவம் எடுக்கக்கூடாது. ஒரு சகோதரி கேட்டிருந்தீங்க, நான் கலசம் வைக்கிறேன், ஆனால் நான் வந்து நான்வெஜ் ச வீட்டில் சமைக்கலாமான்னு கேட்டிருந்தீங்க. அப்படி பண்ணக்கூடாது. ஒன்பது நாட்கள் பார்த்தீங்கன்னா வீடு ரொம்ப சுத்தபத்தமாக நம்ம இருக்கணும். கலசம் வைத்திருக்கிறீங்க அப்படின்னா அசைவம் சுத்தமாக எடுக்கக்கூடாது. ஒரு வீட்டில் வந்து ஒரு முட்டை கூட பிளங்கக்கூடாது, கீரை வைக்கக்கூடாது, கசப்பான உணவு சமைக்கக்கூடாது. நீங்கள் வந்து கலசம் வைக்கிறீங்கன்னா அன்னையை வந்து வீட்டில் அழைச்சி வச்சுட்டீங்க. இப்போ ஒன்பது நாள் உங்கள் வீட்டில் இருப்பாங்க. அவங்க இருக்கும்போது நம்ம பார்த்தீங்கன்னா அசைவம் சமைக்கிறதோ இல்லை பார்த்தீங்கன்னா தாம்பத்திய உறவில் இருக்கிறதோ அந்த அளவுக்கு வந்து விசேஷமாக இருக்காது. ஒன்பது நாட்கள் பார்த்தீங்கன்னா நம்ம மிகவும் சுத்தபத்தமாகவும், அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது அசைவம் ஒரு முட்டை கூட சமைக்கக்கூடாது. ஒன்பது நாட்கள் இப்படி நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா கலசம் வைத்துக்கோங்க. இப்போ விளக்கு வழிபாடுங்கிறதுலாம் உங்களுடைய விருப்பம்தான். கலசத்தை நீங்கள் தொட்டுட்டீங்க அப்படின்னா ஒன்பது நாளும் அன்னை நம்ம வீட்டில் இருப்பாங்கங்க. நீங்கள் வந்து தயவு செய்து பார்த்தீங்கன்னா குழப்பிக்காதீங்க. நவராத்திரினாலே இதுதான் நமக்கு சிறப்பு. ஒன்பது நாட்களும் சிறப்பே இதற்குரியதான். அதாவது பார்த்தீங்கன்னா அன்னை நம்ம வீட்டில் இருக்க வைக்கிறதான் அந்த நவராத்திரியோடைய கொண்டாட்டமே. அது வந்து அந்த நாளில் போய் நான் அசைவம் சமைக்கலாமான்லாம் கேட்காதீங்க. உங்களுக்கு தெரியாமல் தான் கேட்குறீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் தெரிஞ்சுக்கோங்க. நவராத்திரி அப்படிங்கிறது ஒரு விசேஷமான நாட்கள். அந்த நாளில் பா பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சுவாமியை வீட்டுக்குள்ளே வச்சுட்டு நம்ம அசைவம் சமைக்கிறதுலாம் விசேஷமாக இருக்காது. அதற்கப்புறம் உங்களுடைய விருப்பம்தான். இல்லை எங்கள் வீட்டில் வந்து அசைவம் கேட்பாங்க அப்படி இப்படின்னா நீங்கள் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா விளக்கு மட்டும் வைத்து வழிபாடு செய்து கொள்ளலாம். கலசம் வைக்காமல் விரதம் இல்லாமல் நீங்கள் நார்மலாக தினமும் சாயங்காலம் ஒரு விளக்கு மட்டும் வராகியன்னைக்கு ஏற்றி வச்சுட்டு நீங்கள் சிம்பிளாக வழிபாடு செய்து கொள்ளலாம். அப்படின்னா கூட நீங்கள் மட்டும் இந்த அசைவம்லாம் சாப்பிடாம இருந்து கூட நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். ஆனால் கலசம் வச்சுட்டிங்க அப்படின்னா வீட்டில் வந்து அசைவமே சமைக்கவே கூடாது. அது நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதற்கு மீறி வந்து உங்களுடைய விருப்பம் தாங்க. நம்ம எதுவுமே நம்ம வந்து கட்டாயப்படுத்த முடியாது. ஏன்னா நம்ம வந்து நல்வழியில தான் நம்ம சொல்லணும். இப்போ வந்து என்னுடைய பூஜை வீடியோஸ் பார்த்து நிறைய பேர் பூஜை பண்ணுறீங்கன்னா ஏதாவது ஒன்று உங்களுக்கு வந்து நல்லது நடக்கணும். நீங்கள் பூஜை பண்ணுறதுக்கான அதற்கான பலன் கிடைக்கணும். அதற்காக தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த ஒரு சில விஷயங்கள் நம்ம ஃபாலோ பண்ணும்போது இன்னமும் நம்மளுடைய பூஜைக்கு நல்ல ஒரு பவர் இருக்கும். வராகியனை நம்ம வீட்டில் எழுந்தருள் எழுந்தருள செய்து நமக்கு நிச்சயமாக நல்ல பலனை அவங்க கொடுப்பாங்க. இது வந்து எனக்கு தெரிந்ததை நான் சொல்கிறேன். எப்படி சுவாமி நம்ம ஒரு ஆன்மீக தகவல் நிறைய படிக்கிறதுனால ஒரு சில விஷயங்கள் இப்படி இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சதை வச்சு நான் சொல்கிறேங்க. இது வந்து உங்களுடைய விருப்பம் தான். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து அசைவம் சமைக்கக்கூடாதுன்னு சொன்னாலே கோபம் வருது. எல்லாம் சமைக்கலாம், நம்ம சாப்பிடாம இருந்தால் போதும் அப்படி இப்படின்னு கோபம் வருது. வந்து நீங்கள் நார்மலாக பூஜை பண்ணுறீங்கன்னா ஓகே, அதாவது சும்மா சிம்பிளாக நான் விளக்கேற்ற போகிறேன், நான் மட்டும் அசைவம் சாப்பிடாம இருக்க போகிறேன்னா ஓகே. இப்போ கலசம்லாம் வைக்கிறோன்னா அப்படின்னா அதற்கேற்ற போல தான் நம்ம இருக்கணும். நிறைய பேர் வந்து நவராத்திரி கொண்டாடுறதுக்கு எத்தனை பேர் வந்து கலசம் வைக்க மாட்டாங்க. எதற்காகனா அவங்களால அதை சரியாக ஃபாலோ பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காக தான். அதனால் வந்து நம்ம ஒன்று செய்கிறோம் அப்படின்னா அதை நம்ம சரியாக செய்யணும். அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு என்ன முடியுதோ அதை மட்டும் நம்ம செய்யணும். நான் எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா நிறைய பேர் பார்த்தோன்னா பூஜை செஞ்சனால தான் எனக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு ஒரு சில பேர் வந்து குழம்புறாங்க இல்லையா, அவங்களுக்காக தான் நான் சொல்கிறேன். ஏன்னா நம்ம ஏதாவது ஒன்று தெரியாமல் பண்ணிட்டா கூட நம்மளுடைய மனசில் பார்த்தீங்கன்னா நம்ம இப்படி பண்ணனால தான் இப்படி ஆயிடுச்சோ அப்படிங்கிற அந்த நெகட்டிவிட்டிஸ் தானாக உருவாக ஆரம்பிச்சிடும். அதனால் நீங்கள் எதுவுமே நீங்கள் சரியாக பண்ணும்போது உங்களுக்கு ஒரு நூறு சதவீதம் ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும். நம்ம நல்லா பண்ணியிருக்கோம், கட்டாயமாக நமக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிற அந்த கான்ஃபிடென்ட்டும் அந்த நம்பிக்கை இருக்கும். அதே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். சின்ன சின்ன தவறுகள் நம்ம தெரியாமல் செய்கிறது வந்து எப்படி இருந்தாலும் உங்களுக்கு தெரிஞ்சிடும். இன்றைக்கி தெரியாட்டா கூட நாளைக்கு இதுதான் ரூல்ஸ் அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். தெரிஞ்ச பிறகு நம்ம அன்றைக்கி அப்படி ப அப்படி இருந்தனால தான் நமக்கு வந்து இப்படி ஆயிடுச்சோ அப்படிங்கிற மாதிரி தேவையில்லாமல் ஒரு குழப்பங்கள் வரும். அந்த குழப்பங்கள்லாம் வேண்டாம். நம்ம வந்து சரியாக ஃபாலோ பண்ணணும், சரியாக நம்ம இருக்க வேண்டும். கரெக்டாக நம்ம இருந்தோம் அப்படின்னா எல்லாமே கரெக்டாக தான் நடக்கும். தெரியாதது தெரிஞ்சுக்கிடணும். தெரிஞ்சுக்கிட்டு தான் நமக்கு நமக்கு இது எப்படி செட் ஆகுமா அப்படிங்கிறத நம்ம யோசித்து பார்த்து நம்ம அதற்கேற்ற மாதிரி பூஜை செய்துக்கிடணும். இதுதான் ரொம்ப சிறப்பு. இதில் வந்து நான் ஆஷாட நவராத்திரியில் ஒன்பது நாட்களில் நம்ம ஏற்ற வேண்டிய தீபம் என்ன அப்படிங்கிறது என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, தேங்காய் தீபம் ஏற்றுங்க. ஏன்னா தேங்காய் தீபம் வந்து வராகினிக்கு உகந்த தீபம். இந்த ஒன்பது நாட்கள் வருது பார்த்தீங்களா, அந்த ஒன்பது நாட்கள் ஏதேனும் ஒரு நாட்கள் நீங்கள் ஏற்றினா கூட போதும். அதாவது பஞ்சமி நாள் வரும், அந்த நாட்கள் நீங்கள் ஏற்றினா கூட போதும். அப்படி இல்லைன்னா முதல் நாள் அல்லது நவராத்திரிக்கு ஒன்பதாம் நாள் கடைசி நாள் கூட நீங்கள் ஏற்றலாம். உங்களுக்கு எந்த நாள் ஏற்றணும்னு தோணுதோ அந்த நாள் இந்த ஒன்பது நாட்களுக்குள்ளே ஏதேனும் ஒரு நாள் மட்டுமாவது தேங்காய் தீபம் நீங்கள் ஏற்றுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். தேங்காய் தீபம் வந்து ஒரு பரிகார தீபம் மாதிரி தான். அது எதற்காக நம்ம ஏற்றுகிறோம் அப்படின்னா, நமக்கு வந்து பிரச்சனை, ஒரு கவலை எல்லாமே இறைவன் வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து நமக்கு கொடுத்துட்டே தான் இருப்பாங்க. கற்றுக்கிறதுக்காக தான் கொடுப்பாங்க, நம்ம கஷ்டப்படணும் அப்படிங்கிறதுக்காக இல்லை. ஒவ்வொரு கஷ்டத்திற்கு பின்னாடி நமக்கு ஒரு பாடம் இருக்கும், ஒவ்வொரு கவலைக்கு பின்னாடி நமக்கு ஒரு தைரியம் கிடைக்கும். அதே போல தான் நமக்கு சின்ன சின்ன கஷ்டங்கள் வருது அப்படின்னா அது சீக்கிரமாக சரியாகணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம அந்த தீபம் தேங்காய் தீபம் ஏற்றுவது நல்லது. ஆனால் முடியும் அப்படின்னா கட்டாயமாக தேங்காய் தீபம் ஏற்றுவீங்க. இல்லை அப்படின்னா அந்த ஒன்பது நாட்களில் ஏதாவது ஒரு நாள் தேங்காய் உடச்சி வைத்தாவது நீங்கள் வழிபாடு செய்துக்கோங்க, ரொம்ப நல்லது. தேங்காய் தீபம் வந்து வீட்டில் ஏற்றலாமான்னு கேட்பீங்க. வராகியம்மனுக்கு நீங்கள் பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக ஏற்றலாம். விநாயகருக்கும் ஏற்றுவாங்க தேங்காய் தீபம், வராகியம்மனுக்கும் ஏற்றுவாங்க. இப்போ வந்து நம்ம தேங்காய் தீபம் ஏற்றுவதனால நமக்கு என்னென்ன நன்மைகள் இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். அதாவது நமக்கு கடன் பிரச்சனை குறையும், குடும்பத்தில் ஏதேனும் பிரச்சனை இருக்குன்னா குறையும், கோர்ட்டில் கேஸ் இந்த மாதிரி போய்கிட்டு இருக்குன்னா அது சரியாகும், போலீஸ் இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் சரியாகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது பார்த்தீங்கன்னா துரோகிகள், அதிகமாக துரோகி, எதிரி பிரச்சனைகள், வீட்டில் இருப்பவர்களே நமக்கு துரோகம் பண்ணுறது, ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்கும். இந்த மாதிரி நடக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து சரி பண்ணி கொடுக்கக்கூடியது அற்புதமான தாய் வந்து வராஹி அம்மன் மட்டும்தான். வராஹி அம்மன் தான் இந்த மாதிரி பிரச்சனை வந்து நம்மளை முழுமையாக விடுபட செய்வாங்க. துரோகியை நம்மக்கிட்டே நெருங்க விட மாட்டாங்க, நம்மளுடைய எதிரியை நம்மக்கிட்டே அடக்கி வைப்பாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நம்ம நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்க முன்னாடி நீங்கள் நல்லா சூப்பராக வாழ வைப்பாங்க. ரொம்ப முக்கியமானது உங்களை வந்து ஒரு அற்புதமாக வளர வைப்பாங்க. அதாவது ரொம்ப தைரியமாகவும் துணிச்சலாகவும் நல்ல முன்னேற்றத்தை கொடுத்து உங்களை வாழ வைப்பாங்க. இதுதான் வராகியம்மனுடைய சிறப்பு. வராகினி பக்தர்கள் எப்போதுமே மிக மிக தைரியசாலியாகவும் எல்லா பிரச்சனையும் வந்து எதிர்த்து போராடக்கூடிய சக்தி அவங்களுக்கு நிச்சயமாக வராகியன்னை கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு மிக சிறப்பான தாய் தான் வராகினி. அந்த வராகினை நம்ம வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. இப்போ என்னால் வராகினை வழிபாடு செய்ய முடியல, ஆனால் எனக்கு வராகினை ரொம்ப பிடிக்கும் அப்படி இருப்பவர்களும் இருக்கிறாங்க. அப்படி இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா வராகியம்மனை ஒன்பது நாளும் மனசார மட்டும் ப்ரே பண்ணிக்கோங்க.
என்றைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம மனசால் ப்ரே பண்ணுறது கூட அவ்வளோ சக்தி இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் தெரிந்து கொள்வீங்க. இந்த மானசீகமான வழிபாடு சொல்லுவாங்க இல்லையா, அதே போல தான் நம்ம மனசில் மட்டும் வராகினை வச்சுக்கிட்டா போதும், நமக்கு நம்ம நினச்சது வராகினை நிறைவேற்றி வைப்பாங்க. எல்லாமே அன்னை வந்து நமக்கு நிறைவேற்றி வைப்பாங்க. அப்படியே நாட்கள் ஆக ஆக நமக்கு எல்லாமே புரிய வரும், நம்மளுடைய பக்தியும் புரியும், நம்ம எப்படி வாழணும் அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். எல்லாமே நமக்கு வந்து சுற்றி இருக்கிறது எல்லாமே நமக்கு சரியாகும். அப்படியே காலப்போக்கில் நமக்கு எல்லாமே தெரிய வரும். ரொம்ப பாசிட்டிவாக தான் இருக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த ஒன்பது நாட்கள் முடிந்தால் வழிபாடு செய்யுங்க. அப்படி முடியல அப்படின்னா பஞ்சமி தினம் வரும் பார்த்தீங்களா, அந்த தினத்தன்று மட்டும் வழிபாடு செய்யுங்க. அதற்கான பதிவுகள் நான் கொடுத்துருக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை பஞ்சமி தினம் வரும்னு நினைக்கிறேன். அதாவது இருபத்தி ஒன்பதாம் முப்பதாம் தெரியல, டேட்டு மறந்துருச்சு. அதற்கான பதிவு நான் கொடுத்துருக்கிறேன். திதி முதற்கொண்டு நேரத்தை நான் கொடுத்துருக்குறேன். அந்த பதிவும் சேனலில் இருக்கும். ஆனி மாத வளர்பிறை பஞ்சமி. அந்த பதிவு வேணும்னா நீங்கள் பார்த்துக்கோங்க எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத. இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவலுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.